Supplier, come this side. Yeah man, ஹோட்டல்ல டிவி இருக்கா?
இல்லைங்க.
ரேடியோவாவது இருக்கா? ரேடியோவும் இல்லையா? ஐயோ, நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது? ஏ மேன், ஸ்கோராவது தெரியுமா?
தெரியாதுங்களே.
ஸ்கோரும் தெரியாதா? ஏ வில்லேஜ் மேன், உனக்காவது ஸ்கோர் என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
That's why I don't like fools. Bloody fools. Nonsense.
பாரதேசி நாயே, வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா?
இல்லைங்க,
அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும்? இங்க எதுக்குடா வந்த?
டீ சாப்பிட.
பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க? ஏடா ஏண்டா
90 பைசா.
90 பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா?
1 ரூபா.
ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு. 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பானா? எடுத்துட்டு வாடா. டேய், இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது. யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு ஓடி போயிடணும். போடா, வாடா இங்க குடிடா. இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டை எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கணும். என்ன ஓடி போயிரு.
Bloody nonsense.
என்னையா சாப்பிடுற?
எனக்கு 2 இட்லி போதுங்க.
2 இட்லியா? உனக்கு 2 இட்லி தானே?
எனக்கு 10 இட்லி 6 தோசை அவிச்ச முட்டை இருக்கா?
இல்லையே.
கொண்டாந்து கொடுங்க, அவிச்சுக்குவான்.
இல்ல, நானே அவிச்சு கொண்டாந்துறேன்.
சீக்கிரம் போங்க.
இப்ப கொண்டாந்துறேன் சார்.
வேற என்ன இருக்கா? அதான் விட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
கொண்டாந்துறேன் சார்.
ஏண்டா நாளைக்கெல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா?
இங்க பாருங்க, கண்ணு வைக்காதீங்க, அப்புறம் கண்ணி எங்க அக்கான்னு சொல்லிடுவேன்.
என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழிலன்னு சொல்ற? அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா? சொல்றேன், இன்னைக்கு நான் கழிச்சிடுறேன். சார் சட்னி.
2 இட்லி சட்னி கிடையாதுயா. இங்க சாப்பிடுங்க.
சார் கொஞ்சம் சாம்பாராவது போடுங்க.
யோ, சட்னி இல்லைங்கிற சாம்பாரா சார்? இந்த கோழி சும்மா சாப்பிட்டு தொலையா சார்.
சார் வெறும் இட்லி எப்படி சார் சாப்பிடுறது?
இந்த கோழி ரோஸ்ட் சாப்பிடுங்க சார். இந்த மீனோட ரோஸ்ட் அதை விட நல்லா இருக்கும். இந்த கோழியோட லிவரை நெய்யில வறுத்து அப்படியே.
இளநி தலையா, நானும் பாக்குறேன். இந்த ஹோட்டல்ல மட்டும் இல்லடா, எல்லா ஹோட்டலும் இதே தான்டா செய்யறீங்க. 2 இட்லி வாங்கினா ரொம்ப கேவலமா நினைக்கிறீங்க, அதிகமா சாப்பிடணும் உளுந்து உளுந்து கவனிக்கிறீங்க. 100 தடவை அவனை சாரு சாருங்கிறிய, அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான்டா கொடுக்கணும். 2ல 1 எனக்கு தெரிஞ்சாகணும். உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுறா.
நான் தாங்க முதலாளி.
நீதான் முதலாளியா? சரி, சப்ளையர் பையங்களை கூப்பிடு.
அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க.
ஏன் உன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா?
ஒரு வாரம் ஆன சாப்பாட்டை எல்லாம் அவங்க சாப்பிடுறது இல்ல சார்.
அப்ப நாங்க தான் சாப்பிடணுமா அதெல்லாம்?
ஒரு இடிச்சு வயிறும் மாட்ட மாட்டேங்கிறானே. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வாடகை கொடுக்கலன்னா பொட்டி சட்டி எல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிருவாளே.
சின்னதாசாமி சீக்கிரமா திருப்பதி தீந்துட போகுது.
வரண்ட பெரியராமசாமி.
அடே யானை டபுள் ஆக்டிங்கா?
போக போக சாப்பிட்டுட்டே இருங்கப்பா. இன்னொரு வாழைத்தாரும் இன்னொரு பொறி முட்டையும் வாங்கி தரேன்.
ஓ மம்மி எலிபண்டா? அடேங்க அப்பா, இது என்ன வீடா இல்ல காடா? உள்ள இருந்து எலிபென்ட்ஸ் குரூப்பே வந்துட்டு இருக்குது.
நைனா, திருப்பதியில கடல் இருக்குமா நைனா? கப்பல்ல போகணும் நைனா.
கப்பல் கவுந்துரு நைனா.
ஏங்க குழந்தைகளை திட்டிகிட்டே இருக்கீங்க?
ஏண்டி குழந்தைகளா இது பூதங்கடி.
இவங்க என்னமோ சிலிமா இருக்கிற மாதிரி அவங்கள பூதம்ங்கிறாங்க. டேய் மொத்தமே பூத குடும்பம்டா.
சாமி கும்பிட்டு புறப்படுவோமா? எப்படியும் திருப்பதி இருந்து திரும்பி வர 7 நாள் ஆகும்.
கோவிந்தா லட்டு கிடைக்கணும் கோவிந்தா, எங்க சைஸ்க்கா லட்டு கிடைக்கணும் கோவிந்தா. ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா.
ஓ யானைங்க எல்லாம் சர்க்கஸ்ல ட்ரைனிங் எடுத்திருக்கும் போல் இருக்குது.
ஏழுமலையா, கோயில் கோயிலா 2 பேர்த்தையும் கூட்டிட்டு போறேன். எந்த கூட்டத்திலேயாவது தொலைஞ்சு போயிருவாங்களான்னு பாக்குறேன். தொலைய மாட்டேங்கிறாங்களே. வெங்கடாச்சலபதி, இந்த தடவையாவது 2 பேரும் தொலைஞ்சு வாங்கணும். இல்லைனா உன் கோயில் உண்டியிலேயே 2 பேர்த்தையும் தூக்கி போட்டுருவேன். ஆமா,
டேய் டேய் வெங்கடாஜலபதி பாவம் விட்டுருங்கடா.
அப்பா சீக்கிரம் வாடாப்பா.
தள்ளி உட்காருங்களா, வண்டி எடுப்பா.
ஓ சரி, இனி வீட்டை வித்துற வேண்டியதுதான்.
Excuse me, இந்த ஏரியால ஏதாவது வீடு டீசெண்டா வாடகை கிடைக்குமா?
Yes, you want house?
Yeah,
See the best house.
that house beautiful.
Okay house. You are very lucky man, magic man, gentleman, but not old man.
Of course இதே தான் என்னோட அஞ்சாவது ஒய்ஃப் கூட சொல்லுவா.
One more repetition.
Fifth wife.
Head down. Thank you.
Shall we see the house now?
A little move.
Thank you.
ஏண்டா இது முடியா கம்பியாடா? கண்ணை இந்த குத்து குத்திட்டு போறான் கம்முனாட்டி.
Come on, come on, quick quick.
Wait wait man.
குயிக்கியா.
டேய் ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற 4-5 கம்பி உளுந்துற போகுது, மூடிட்டு நில்றா. ஏன்டா பூட்ட நக்கற? பாத்து இல்லையா இதுக்கு முன்னால?
பாத்துருக்கேன் பாத்துருக்கேன்.
என்ன பாத்திருக்க?
Why so much of keys?
<laughs> The street all house my house. அதாவது இந்த தெருவில் இருக்கிற வீடு பூரா என் வீடு. Shut up your mouth.
அப்படியா?
Open the door. கம்மியா வாடா காட்டுறேன். டேய் இதான் வீடு பாத்துக்க. டேய் ரொம்ப சுத்தாத, பொத்துன்னு கீழே விழுந்து கையை கால உடைச்சுக்குவேன்.
ஆமா, வீட்டு பக்கத்துல ஏதாவது நல்ல ஃபிகர்ஸ் இருக்குதா?
இந்த வீட்லயே 4 பிகர்ஸ் இருக்கு, ஆனா நீ தாங்க மாட்ட. That side.
No no, you are mistaken. நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்ப நான் இருக்கிற ஏரியால என் வீட்டை சுத்தி ஒரே ஃபிகர் மயம். எல்லாம் என்கிட்ட வந்து I love you I love ஒரே தொந்தரவுங்க.
இந்த மூஞ்சிய பார்த்து அட மவனே,
அதனால தான் நான் வேற வீடே பாக்குறேன்.
அவங்க தொந்தரவு தாங்க முடியாம வந்துட்டியா, இல்ல உன் தொந்தரவு தாங்க முடியாம உன்னை துரத்தி விட்டாங்களா? படுவா, என்ன டச் பண்ணி பேசுற? அப்புறம் வீடு கிடைக்காது.
No no, I want this house. ஆமா, என்ன வாடகை, எவ்வளவு அட்வான்ஸ்?
வாடகை சிம்பிள் தான், 1000 rupees, advance 10,000 rupees. என்ன இல்லையா?
No no,
இல்லைங்கிறது ஒண்ணுதான், நோங்கிறது ஒண்ணுதான்டா.
நிறுத்து நிறுத்து, டேய் டிரைவர் வேலை நிறுத்து.
ஏன் சாமி வண்டி நிறுத்த சொன்னேன்?
நைனா முறுக்கு ட்ரம்ம வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்டா நைனா. நைனா வேற வீட்டுக்கு திருப்பிடா, இல்ல வேற சாட்டிடுவேன்.
டிரைவர் வண்டி வீடுக்கு திருப்பப்பா, சாச்சாலும் சாச்சிருவானுங்க.
டேய் கேளடா, பாடமே கொடுக்கல, அதுக்குள்ள இந்த மேல வைக்கிறேன்.
டென்ஷன்
என்னாச்சு?
நத்திங். அமௌண்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
அதெல்லாம் இல்ல, பரவாயில்ல.
No no, just 2000 rupees change தான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேயா?
ஆட நீங்க என்னங்க சார், மனுஷனையே மனுஷன் நம்பும் போது நான் உங்களை நம்பாம இருக்க முடியுமா? டேய் don't touch, வயிற்றுல கை வைக்கிற பணத்தெடு மேன். என்னடா நான் எண்ணிக்கிறேன்,
பிரதர், பெட்ரூம் எங்க இருக்கு?
அது வீட்டுக்காரன் தான் கேட்கணும். Thank you. Hello, we will meet general hospital.
Gentleman, please meet you.
சரிடா நாயா. ஐயோ, யானை கூட்டம் ரிட்டனா?
நைனா வீடு திறந்துருக்கா நைனா. திருட உள்ள பூந்துட்டான் போல இருக்குடா நைனா. வாடா சீக்கிரம். வீட்டை ஒழுங்கா பூட்டிட்டு வந்தியா?
நல்லா மூடிட்டாடி வந்தேன், எவன் வந்து திறந்தானே தெரியலையே.
ஐயோ என் முறுக்கு போச்சே. யாரா நீ?
நீங்க யாரா?
ஏண்டா எங்க வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு எங்களையும் யாருன்னு கேக்குற நீ?
Shut up. இப்பதான் house owner 2000 rupees token advance கொடுத்துருக்கேன். பேலன்ஸ் 8000 rupees நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்கேன். அண்டர்ஸ்டாண்ட்?
ஏண்டா பூட்டை உடைச்சு திருட வந்துட்டு அட்வான்ஸ் கொடுத்தேன்றியா நீ?
இந்த கருமத்தை எவன்டா கண்டுபிடிச்சது? கேப் மாதிரித்தனம் பண்றதா எவ்வளவு மைண்டன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு.
Excuse me.
என்னடா தேர் வேணுமா? தள்ளிட்டு போ.
நோ நோ, இங்க படுக்கலாமா?
பாத்து படுறா, தேர் மேல ஏறிட்டு போகுது.
Thank you gentleman.
டேய், கால் அந்த பக்கம் வச்சு படுறா.
இல்ல வடக்கு தலை வச்சா ஆகாதும்பாங்க.
தெக்க தலை வச்சு உனக்கு ஆகுமா? உனக்கு தலை இருக்கிறதே தப்பு. அது எந்த பக்கம் வச்சு படுத்தா படுறா அந்த பக்கம். பெரிய சென்டிமெண்ட் செம்மல்.
Hello, excuse me, exactly 5 o'clock, I mean சரியா 5 மணிக்கு என்னை எழுப்ப முடியுமா?
ஏண்டா நான் என்ன அலாரமா? காலையில 9 மணிக்கு படுத்து தூங்குற நாயி 5 மணிக்கு எழுந்திருச்சு என்ன இந்தியாவை காப்பாத்த போறியா? தூக்கம் தெளிஞ்சா எழுந்துரு, இல்லன்னா செத்து போயிடுறா. தள்ளிப்படுறா.
Excuse me.
டேய், டென்ஷன் பண்ணாத. நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறானுங்கடா. என்ன பேப்பரு, எந்த நாய் உட்கார்ந்துருக்குன்னே தெரியல. கேப் மாதிரித்தனத்துக்கு ஒரு அளவே கிடையாதா? சே,
ச்சே, ஆபீஸ் பேனா ஓட்டைங்க பாருங்க, கையெல்லாம் ஒரே இங்கு, பாக்கெட்ல இங்கு.
இவனும் நம்மள மாதிரி எங்க தடவி இருப்பானா? சே சே, சின்ன பையன், படிச்சவன், வேலைக்கு போயிருப்பான்.
என்ன யோசிக்கிறீங்க?
10 வருஷமா ஆபீஸ் போற எனக்கே விரல் லிங்க் ஆகுதுன்னா புதுசா வேலைக்கு போற உங்களுக்கு விரல் லிங்க் ஆகாதா?
இவனும் நம்மள மாதிரி எங்க தடவி இருப்பானோ? ச்சே இருக்காது. 7 கழுத வயசாச்சு, வேலை இல்லாமல இருப்பான்.
நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
ஆபீஸ பத்தி நினைச்சேன்.
ஆமா, உங்க ஆபீஸ் எப்படி?
நல்ல சென்டரான இடம், பெரிய ஆபீஸ்.
கூட வேலை செய்யறவங்க எல்லாம் எப்படி?
நான் அந்த ஆபீஸ்க்கு புதுசு இல்ல. முதல்ல எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க. அப்புறம் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானே வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பியூன் வந்தான். 6 மணி ஆச்சு, ஆபீஸ போட்டுன்னு சொன்னான். அப்பதான் எனக்கு சுயநினைவே வந்தது. இது வேலையில அவ்வளவு கான்சென்ட்ரேஷன்.
கோயம்புத்தூர்காரல்ல, அப்படித்தான் இருக்கணும்.
டேய் டேய்,
நான்
எழுந்துடா,
என்னங்கண்ணா
மணி 6 ஆக போகுது, பார்க்க போட்டணும், போடா வெளியே.
நான் டென்ஷன் ஆகாதீங்கண்ணா. ஆமா, உங்க ஆபீஸ்ல எப்படி?
அதுவும் சென்ட்ரான இடம் தான். That is main part of Madras. பல பேர் வந்து போற இடம், பளிங்கு கல்லியே கட்டுனது.
ஆமா, தொந்தரவு அதிகமா இருக்குமே.
ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரே அமுக்கு. 10 வருஷமா அதே ஆபீஸ், அதே வேலை, அதே சீட்டு.
போக போக தெரியும்.
நாயே, எந்த நேரத்துல என்ன பாடுறா பாடுற?
சார், இந்த அடிக்கிறவன் வச்சுக்காதீங்க, எதா இருந்தாலும் சொல்லிட்டு அடிங்க.
சொல்ல முடியாம தாண்டா அடிக்கிறேன்.
அட விடுங்க கோபால். ஆமா, என்ன இன்னைக்கு வரை டிப்டாப்பா வந்திருக்கீங்க?
அப்படி கேளுங்க சார். தினசரி ஈவினிங்ல லேடிஸ் ஹாஸ்டலுக்கு துணி கொண்டு போவேன். அங்க இருக்கிற பிகர்கள்லாம் செட்டப் பண்ண வேணாமா? அதான் மாடர்ன் ட்ரெஸ்ல போயிட்டு இருக்கேன்.
டேய் கண்ணா, அழகுக்கு எதுக்குடா அழகு?
சார் ரொம்ப போடாது சார், எனக்கு கூச்சமா இருக்கு.
அந்த கூச்சத்தை விட்டுட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு போய் ரூமுக்குள்ள வையே.
Thank you gentleman. Hello hello sir, sir சொல்லுங்க சார். ஹலோ, இது பிளாக்மெயில், நான் கோர்ட்ல கேஸ் போட்டுருவேன்.
போட்டுக்கடா.
ஹலோ, நான் லேடிஸ் ஹாஸ்டல் போகணும், அங்க பிகர் எல்லாம் வெயிட்டிங், என் பீச்சரை கெடுத்துறாதீங்க.
நீ ஏன் எத்தனை நாளைக்கு போவ?
சீக்கிரம் வாங்க கோபால், இது வரைக்கும் நான் லேடிஸ் ஹாஸ்டல் பார்த்ததே இல்ல.
பாத்தியா? பாத்தி பார்த்ததே இல்லையாடா?
ஐயோ நான்சென்ஸ்.
போடா போடா.
తొందరగా రండి రండి, తొందరగా రండి రా
రండి రండి రండి, తొందరగా రండి రండి రండి.
రా.
బావా, మీరు అలాగెళ్ళి చూడండి, నేను ఇలాగెళ్ళి చూస్తున్నాను.
మంచిది, బాగా చూసి రండి.
బావా బావా, నీకు ఆయుష్.
ఐస్ అడుగుతున్నాడే.
తీసిరా.
రారా రారా.
రా రంగమ్మ రా.
வணக்கம்.
నమస్కారం.
This is nice place. இது ஒரு நல்ல இடம்.
నాకు తమిళ్ తెలవదండి.
ஆடா பிச்சைக்காரன் நாயே, இத முன்னாடியே சொல்லி இருந்தா எனக்கு கொஞ்சம் சௌகரியமா இருந்திருக்குமே. டேய், 100 வருஷமா நான் இங்க கைடா இருக்கிறேன். ஐ ஆம் a guide. என்ன ஃபாலோ பண்ணா நான் இந்த இடத்தையெல்லாம் சுத்தி காட்டுவேன். 100 rupees கொடுப்பியா?
ఇస్తానండి.
சரி வாடா.
வணக்கம் சார்.
நமஸ்காரம்
சார். இங்க எல்லா இடத்தையும் நல்லா சுத்தி காமிப்பேன். ஒரு 25 ரூபா சார்ஜ்.
బాబు, నాకు தமிழ் తెలియదు.
தமிழ் தெரியாதா? சௌரியமா போச்சு. டே மண்டையா, 75 வருஷமா நான் இங்கதான் எல்லாருக்கும் சுத்தி காமிச்சிட்டு இருக்கேன். I am a guide, you know. 100 ரூபா, 100 rupees charge.
ఇస్తాను.
வாடா மண்டையா, வா வாடி.
இந்த சைட் இருக்கே, இத நரசிம்ம பல்லவருக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
అట్టనా?
8 நாளுக்கெல்லாம் இத தர மாட்டாங்கடா.
All peoples comes see this culverts. டே மண்டையா, இந்த சிலைகள்லாம் 10ஆம் நூற்றாண்டுல செஞ்சது. செய்யும் போது சின்னதா தான் இருந்தது, மழை பெஞ்சு வளர்ந்துருச்சு. வாடி, உனக்கு இருக்குடி.
இந்த பூனை இருக்கே, இத முதலாம் நரசிம்ம பல்லவர் பாகிஸ்தானோட சண்டை போட்டு ஜெயிச்சிட்டு என் நாட்டு வழியா வரும்போது நான் அவருக்கு இத பிரசன்டேஷன் பண்ணேன்.
అలాగా?
டேய் மண்டையா, அலிபாபாவும் 40 திருடர்களும் இங்கதான் தங்கியிருந்தாங்க.
నువ్వు ఏం చెప్తావు?
புரியல, எனக்கே புரியல. அலிபாபா 40 தொங்குలు இங்கதான் ஸ்டே பண்ணிருந்தாங்க. டேய் வாய மூடுறா, பயமா இருக்கு. வாடகை தரலன்னு போன மாசம் தான் எல்லாரும் காலி பண்ண சொல்லிட்டேன்.
అలాగా?
ஆளுக்கு பத்தி எவன் பேசுறதுன்னு இல்ல, வா
రండి.
ராங்கடா. டேய், இதாண்டா 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த டிராகுலா.
டேய், இதுதான் ஜுராசிக் பார்க்.
இந்த டிராகுலா இருக்கே, டேய் காதில்லடா டிராகுலா.
ఇది డ్రాగుల్లా కాదు.
లేదు, జురాసిక్ పార్క్ కాదు.
டேய் மண்டையா, இது ஜுராசிக் பார்க் காது இல்ல, வெறும் ஜுராசிக் பார்க்.
ఇది ఏనుగు.
ஏனுகுவோ எருமுகுவோ 100 ரூபா பணம் தர்றா.
లేదు, ఇది ఏనుగు. జురాసిక్ పోయి చెప్తావు.
பொய்யாவே இருக்குண்டா மண்டை. 100 ரூபா பேசினல எடு. பொய்க்கு வேணா 5 ரூபா கழிச்சுக்கோ, 95 ரூபா எடுறா. எட்ரா.
నువ్వు పోయి చెప్తున్నావు, నా బావని అడిగేసి ఇస్తాను.
டேய், அடிகேசியாவது புரிகேசியாவது பணம் தர்றா.
ఇవ్వను.
டேய், பணத்தை. என்ன பாவா காவான்? டேய், டேய், படுவா பிச்சு புடுடா.
బావా,
நீங்களா?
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 டிவிஎஸ்ல வேலை செய்யறேன்னு சொன்னீங்க.
எல்ஐசில வேலை செய்யறேன்னு சொன்னீங்க.
ஃப்ராடு.
நீங்க ஒழுக்கமாக்க.
அழிச்சு நல்லா எழுதுறா. அசிங்கம் முடிச்சு போயிருக்க.
தூ, தூ.
டேய், என்ற வீட்டுல நட தொடக்கிற?
எந்த சைடுல என்ன கூப்பிட?
என்னது எச்செல்லாம் போட்டு அழிச்சுக்கிட்ட?
இவன் தானுங்க.
ஒழுங்கா எழுதுங்க.
ஐயய்யா அசிங்க டீச்சர், இது எங்க எச்ச? பரவாயில்ல, உங்க மேல காக்கா எச்சம்.
அதனால என்றா டீச்சர் இடது பக்கம் காக்கா எச்சப்பட்டதுனால இன்னைக்கு எதிர்பாராத சந்திப்பு ஒண்ணு நடக்க போகுது.
சரி சரி, கரெக்டா எழுதிட்டுருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
சரிங்க டீச்சர்.
டேய், பலாபலன்லாம் சரியா சொல்றியே. நேத்து என் மேல வலது பக்கம் எச்சம் விழுந்துச்சு, என்னடா பலாபலன்?
வலது பக்கமா வண்டி ஏறி வலது கையை காணாம போயிரும்.
ஐயா
ப ட இம். கால் போட்டாதான் பாடம். கால் மேல கால் போடுறது இல்ல, பாக்கு பக்கத்துல கால் போட்டாதான் பாடம். ப இட் ட இம். சொல்லுங்க. ஏன் அங்க போய் உட்காந்தீங்க?
Co education teacher.
முதல்ல உங்க இடத்துக்கு போங்க.
ஐயா கண்ணு.
டீச்சர்.
இங்க கொஞ்சம் வாங்கல.
என்னங்க டீச்சர்?
அந்த ஆபீசர் அப்பல இருந்து இங்கேயே பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு பாடம் நடத்த கூச்சமா இருக்கு. அவரை கொஞ்சம் அந்த பக்கம் போக சொல்றீங்களா?
இவ்வளவு தானே, இப்ப பாருங்க. டேய்,
நான் சொன்னேன்னு சொல்ல வேண்டாம்.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்குதோ? ஏப்பன நீ பண்றது உனக்கே நியாயமா இருக்குதா? ஏதோ நாங்க அஞ்சாறு கெல்டு கட்டி காலங்கட்ட காலத்துல படிச்சுக்கலாம்னு வந்திருக்கிறோம். அந்த அம்மனியும் பெரிய மனுஷன் பண்ணி சொல்லி கொடுக்குது. இது பாருப்பனு, அந்த அம்மனிக்கு ரொம்ப கூச்ச சுபாவம். நீ பாட்டுல இங்க நின்னு கடிச்சு மென்னு முழுங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த அம்மனி எப்படி எங்களுக்கு பாடம் நடத்த? இது பாரப்பனு, நீ இங்க நின்னு எங்க படிப்புக்கு வேட்டு கீட்டு வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிடாத. என்ன திருதிருன்னு முழிக்கிற? புரியலையாக்கு? Can't you understand? You seems to be educated. What I say, some old people like me came here to learn in our old age. She generously accepted to teach us. You see, our teacher is very shy type. If you often disturb her with your romantic looks, how she will take the class with full concentration? Have you decided to close our education and send us home? Come on, answer me, yeah. என்ன இப்படி பிச்சு உதறனேன்னு பாக்குறியா? நான் சின்ன வயசுலயே வெள்ளைக்காரங்கிட்ட சமையல்காரனா சேர்ந்துட்டேன். இங்கிலீஷ் எனக்கு அத்துப்படி. ஏதோ கடைசி காலத்துலயாவது தாய்மொழியை கத்துக்கலாம்னு தான் இங்க வந்து சேர்ந்திருக்கிறேன். அதை கெடுத்து போடாதப்பன, உன்னை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன் ஜாமி. இன்னும் ஏன் இங்க நின்னு பெறாக் பாத்துட்டு இருக்கிற? Go man. All issues discussed at India, Pakistan.
இப்படி இப்படி இப்படி
Stop stop. சங்கு சங்கு சங்கு, எதுக்கு இந்த ஆள் இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்கிற?
எப்படி அவன் சொல்லலாம்?
அப்படி என்னதான் சொன்னா?
அதை என் வாயால் சொல்ல மாட்டேன்.
சரி, நீ உன் வாயால சொல்லு.
சொல்லுவான் அவன்? சொல்லிடுவான் அவன்? சொல்லுவானே.
சொல்லக்கூடாதுதான், ஆனா சொல்லுவேன்.
சொல்லியா?
மனுஷனோட ஆரம்ப காலத்தை பத்தி சொன்னுங்க. சொன்ன உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
மனுஷனுடைய ஆரம்பமா? அப்படி என்னதான் சொன்ன? ஓ, மங்கி. அடடடடடட, குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் சொன்னானா?
இங்கிலீஷ் நீ சொல்ல ஆரம்பிச்சியா?
Don't beat me.
எப்படி சொல்லலாம்?
Leave me.
எப்படி சொல்லலாம்? சொல்லலாமா நீ?
நான் அப்படி தப்பு சொல்லுவியா? ஐயோ, ப்ளீஸ் ஹெல்ப் மீ.
சொல்லுவியாடா? டேய், சொல்லுவியா?
பெரியவங்க சொன்னது தானே சொன்னேன்.
நிறுத்துங்கயா, நிறுத்துங்கயா.
டேய்,
ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆளை போட்டு அடிக்கிறீங்க? ஆதி மனுஷன் மாதிரி.
ஆதி மனுஷன் மாதிரியா?
குரங்கிலிருந்து பிறந்தவன் மனுஷன்னு சொல்றாரு.
ஆளாளு சொல்ல ஆரம்பிச்சீங்களா? டேய், நிறுத்து.
அப்படி நாங்க என்னங்க தப்பு பண்ணிட்டோம்?
அப்படி கேளுங்கடா. குரங்கிலிருந்து பிறந்தவன் தான் மனுஷன்னா இப்ப இருக்கிற குரங்கெல்லாம் ஏன்டா மனுஷனா மாறல? போயிட்டானுங்களா? நானும் என்னுடைய சர்வீஸ்ல இந்த குரங்குடைய தாத்தாவை பார்த்தேன், கடைசி வரைக்கும் மனுஷனாகாமையே செத்து போச்சு. இதனுடைய அப்பாவை பார்த்தேன், கடைசி வரைக்கும் மனுஷனாகாமையே செத்து போச்சு. இதையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், மனுஷனாக கூட மாற வேண்டாம், அட்லீஸ்ட் குழந்தையாவது ஆகக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், இனிமே யாராவது குரங்கிலிருந்து பிறந்தவன் மனுஷன்னு சொன்னா நான் குரங்காயிருவேன்.
என்னடா அது என்ன பாட்டு?
பாட்டு? குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், கருத்தான பாட்டு.
ஏண்டா துண்டு போட்டா கருத்துன்னு சொல்லுவீங்களா? என்ன பாட்டுன்னு சொன்ன?
குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன். ஐயோ!
பாட்டு கேக்குறாங்களா? கோரங்கு கழுதுன்ட்டேன். நல்ல பாட்டு கேட்க மாட்டானுங்க. ஐயோ.